الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்ற சில வாரங்களாக நாங்கள் தொண்டையில் இருந்து வெளியாகக்கூடிய அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்புகளை பார்த்து வருகிறோம். இந்த வகையில் ஆரம்பத்தில் கூறினோம், தொண்டையில் இருந்து 6 எழுத்துக்கள் வெளியாகும். எத்தனை எழுத்து? 6. தொண்டையில ஆக கடைசி பகுதியிலிருந்து என்ன எழுத்து வெளியாகுது? ஹம்சாவும் ஹாவும். அந்த ஹா ஹம்சா சொல்லும் பொழுது அளவுக்கு அதிகமாக நாங்க தொண்டையை திறக்கவும் கூடாது. சிலவங்க ஹான்னு மிச்சம் இது பண்ணுவாங்க. இல்ல, ஹா ஹான்னு இது பண்ணாம ஆகவே ஓபன் பண்ணாம ஹா இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லுவாங்க. சிலவங்க பாத்தியா போல கேட்கும். அப்படி வெடிக்கிற அளவுக்கு அந்த குரல் வலைகள் அந்த அளவுக்கு திறக்கவும் கூடாது. சரியத்துல மஹ்ரஜ்ல கூட நடுநிலைமை பேணப்பட்டிருக்குது. அது எந்த உச்சரிப்பாக இருந்தாலும், நாங்க இன்றைக்கு படிக்கக்கூடிய ரைனாக இருந்தாலும் ஹாவாக இருந்தாலும் கண்டு உட்காரிக்கிறத போல ஹாவெல்லாம் மொழியறது இல்லை. இன்ஷா அல்லாஹ் வருவோம். அதை போலதான் இந்த ஹம்சா ஹா மொழியும் பொழுது இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஹை. அடுத்த நான் தொண்டை நடுவில் இருந்து ஐனும் ஹாவும், ஐன் ஹா வெளியாகிறத பார்ப்போம். இன்றைக்கு நாங்க இன்ஷா அல்லாஹ் கைன் ஹா இந்த இரண்டு மஹ்ரஜும் வெளியாகிற இடம் எது, எப்படி அதனுடைய உச்சரிப்புகளுடைய தன்மைகள் என்னதை பத்தி பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னால யாராவது இந்த வீடியோவை ஒரு முறை போட்டு பார்த்தீங்களா என்று கேட்டா நல்லமன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு சின்ன ஒரு பயிற்சி எடுத்து பார்த்தீங்களா? குர்ஆனை கையில் எடுத்தோ அப்படி எடுத்துக்கோ பார்க்கறது உங்களுக்கு நல்லது. நிச்சயமாக பயிற்சி எடுத்தா நான் எவ்வளவுதான் உங்களுக்கு மொழிஞ்சு காட்டினாலும் நீங்களாக மொழிஞ்சு பயிற்சி எடுக்கும் வரையில அந்த உச்சரிப்பு திருந்தாது. அப்படித்தானே? அது எல்லா படிப்புக்கும் உள்ள விஷயம். ஹை இதான் இருக்குது. இதை பாருங்க.
பாருங்கள், அங்கே சிறிய நாவை போன்ற ஒரு சதை இருக்கிறது. அதை தொண்டையின் மத்தியில் அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். நாம் ஐனை மொழியும் பொழுது அது எவ்வாறு தொண்டையின் இருபுறத்தையும் தொட்டுக்கொள்கிறது என்பதை அவதானித்து பாருங்கள். உதாரணமாக கண்டிருக்கலாம், அந்த சிறிய நாவை போன்றது எவ்வாறு பின்னே செல்கிறது. இங்கே பின்னே செல்லும் பொழுது அது தொண்டையின் பின்புறத்துடன் நெருக்கமடைந்து தெளிவான ஐனுடைய சத்தம் வெளியாகிறது. அடுத்ததாக ஹாவுடைய அந்த படத்தை பாருங்கள். ஐனை மொழியும் பொழுது நாவு பின்னே சென்று தொண்டையின் பின்பகுதியை தொடும் பொழுது ஐன் வெளியாவது போன்று ஹாவை மொழியும் பொழுதும் அந்த சிறிய நாவை போன்று தொண்டையின் பின்பகுதியை தொட்டு ஹா வெளியாகிறது. ஆனால் ஐன் பின்னே சென்ற அளவு ஹா மொழியும் பொழுது அந்த நாவு பின்னே செல்வதில்லை, சற்று சிறிதாக பின்னே செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஓகே, இந்த வீடியோல தான் இருக்குது. வீடியோல பின்பகுதியில் இருக்குது கைனுடைய ஹாவுடைய மஹ்ரஜ். இந்த கைன் ஹாவை பொறுத்தவரையில இதை பாருங்க, நாவுடைய ஜெதருல் லிசான் என்று சொல்வார்கள். நாவுடைய வேறு பகுதி, நாவுடைய ஆக உட்பகுதி. இந்த பகுதி தொண்டையிட மேல் அன்னம் இந்த இருக்கிற இந்த சிவப்பு நிறத்தில் இருக்குது, இது வந்து சதை அன்னம்னு சொல்லுவாங்க. அதாவது சொஃப்டாக இருக்கும். நான் நாக்கால பிடிச்சி பார்த்தா சொஃப்டாக இருக்கும். அந்த பகுதியில நாக்குடைய இந்த பகுதி சேர்றது மூலம் கைன் வெளியாகும். அ அ அ க ரி கு க ரி கு அ க அ கு அ ரி. அளவுக்கு அதிகமா அ சொல்ல கூடாது. அ அ அ க ரி கு என்று அந்த உச்சரிப்பு வரும். சரியா? அந்த பகுதியை விட அதை விட கொஞ்சம் சற்று மேலாக அந்த வீடியோல பார்ப்பீங்க. இந்த பகுதியில் இன்னைக்கு கைன் இந்த இடத்துல கைனி கொஞ்சம் மேலாக ஹா வெளியாகும். ஹா அஹ் ஹா he who அஹ் ஹ அஹ் who ah he. யாராவது வாரீங்களா முன்னுக்கு? புதிய ஒருத்தர் வாங்க, வெக்கப்படாம வாங்க. குரான் கிளாஸுக்கு ஒரு இதாகிக்கும். நான் யார் சார் கூப்பிடுவோம், நீங்களே வாங்க. அப்படி யார் சார் நான் குறிப்பிட்டு கூப்பிட்டா பரவாயில்லையேனாக்கள் கழிச்சுட்டோங்களே. சரி, சரி, இப்போ இந்த சூறால இருக்கிற இதுல இருக்கக்கூடிய கை எங்க கைன்னு வருது பாருங்க. சூரா ஃபாத்திஹா இந்த ஃபர்ஸ்ட் இந்த மூன்று ஆயத்துலயும் இல்லை, இந்த ஆயத்துல இருக்கு. இது முடிஞ்ச காணிங்க, நீங்க ஓது காணிங்க. ஓ, இந்த இங்க கடைசி இந்த ஏழாவது ஆயத்து கடைசி ஆயத்து.
غير المغضوب عليهم.
கைரில் மக் மகு என்று நாங்க கலக்கவும் கூடாது. மகு தூபி கைரில் மக் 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 பூ மக் பூ சொல்லுங்க.
غير المغضوب.
உங்களோட ஐனும் கைனும் சேர்ந்து வெளியாகும். அந்த ஐனுடைய சத்தம் வரக்கூடாது. ஐன் கொஞ்சம் கூடையா ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஐன் வந்து. அப்படி இல்லாம கைரில் மக் மக் பூ சொல்லுங்க.
غير المغضوب.
விளங்குது? ஐன் கலக்கிறது. ஐனுடைய அந்த சத்தம் வந்தால் பிழைச்சிடும்.
مع
விளங்குதானே? அப்ப நீங்க மக் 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 பூ
ما ما مغضوب.
மக் பூ
مغضوب.
ஃபர்ஸ்ட் சரியா சொன்னீங்க. அப்படி நீங்க பயிற்சி எடுக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரும் நீங்க அதை பயிற்சி எடுத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல திருந்திடும். அதுக்குள்ள எல்லாம் லேசா வரும். நீங்க அதை சுக்குன் செய்யும் பொழுது ஐனுடைய சத்தம் வருது, அதனால கலத்துக்க மாட்டோம். அதை திருத்திக்கணும். மக் பூ ம இல்ல மக். நீங்க ம அனும் பொழுது தொண்டையில நடுப்பகுதி என்ன செய்யுது? அது பின்னப்படுது. பாருங்க, இந்த இடம் போய் திங்கப்படுது ம அனுப்ப. அப்படி இல்லாம நாங்க இங்க இந்த இடத்த ம நாக்கு மேல படுற ம பூ ம பூ ஓதுகளை பார்ப்போம். கைரில் மக்தூப் صراط الذين أنعمت عليهم غير المغضوب. அப்படி அந்த கைருடைய மஹ்ரஜ் அதுல வெளியாகும். சரி, இந்த சூறால இனாலும் கை நீக்குதா? அல்ஹம்துலில்லாஹ். இல்ல. இதுல கடைசி ஆயத்துக்கு முதல் ஆயத்துல இருக்குது. ஓதுங்க, ஓத காட்டுங்க. ஃபைதா ஃபைதா ஃபரக்த
فإذا فرعت
ஃபர அவங்களோட ஐன் தான் வருது.
فرعت
ஃபரக்த
فرعت
ஃபைதா ஃபரக்த
فرعت
முயற்சி செய்யுங்க, வரும். அதே மாதிரி பாருங்க. ஜஸாக்கல்லாஹ் கைர். வ இலா ரப்பிக ஃபர்கப். கா கா. அப்ப நீங்க ஒரு ஒரு ஒவ்வொரு எழுத்தை நீங்க இது பண்ண கொள்ள, நீங்க நான் ஆரம்பத்துல சொல்றது போல அந்த அ கா கி கு அது மாதிரி அ இந்த 7 விதத்திலையும் 7 விதத்திலையும் நீங்க மொழிஞ்சு மொழிஞ்சு பழகினீங்கன்னு சொன்னா அது இன்ஷா அல்லாஹ் மக்களுக்கு வெளியாகும். சரியான அந்த மொழிக்கு ஒரு அது முறையை படிச்சு கொள்ளலாம். கொஞ்சம் சிரமமாகிக்கலாம் சிலவங்களுக்கு. ஆனாலும் நீங்க இதுல சலிக்கக்கூடாது, சலித்து விடக்கூடாது. உறுதியாக எப்படியாவது நான் இதை படிச்சு கொள்ளணும்னு நீங்க ஹிம்மத் எடுத்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அது அல்லாஹ்வுடைய திருவேதத்தை ஓதுறதுக்கு நாங்க செய்யக்கூடிய தியாகத்தை மனதில் எடுத்துக்கோங்க. ஜஸாக்குமுல்லாஹ் கைர். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.